வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அகவிலைப்படி உயருமா எதிர்பார்ப்பில் ஒன்று புள்ளி இரண்டு கோடி மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் குறித்த புதிய அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி ஆண்டுக்கு இரண்டு முறை உயர்த்தி வழங்கப்பட்டு வருகிறது. ஜனவரி முதல் ஜூன் வரையிலான சுழற்சி மற்றும் ஜூலை முதல் டிசம்பர் வரையிலான சுழற்சி என ஆண்டுக்கு இரண்டு முறை அகவிலைப்படி திருத்தப்படுகிறது. பொதுவாக மத்திய அரசு ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதத்தில் ஒரு உயர்வையும் அக்டோபர் அல்லது நவம்பரில் இரண்டாவது உயர்வையும் அறிவிக்கும். நாட்டில் நிலவும் பணவீக்கம் மற்றும் விலைவாசி உயர்வு அடிப்படையில் அகவிலைப்படி மாற்றி அமைக்கப்படுகிறது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படி கடைசியாக இரண்டு சதவீதம் மட்டுமே அதிகரிக்கப்பட்டது. இது சுமார் எழுபத்தெட்டு மாதங்களில் மிக குறைந்த உயர்வு ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் ஜூன் சுழற்சிக்கான சமீபத்திய அகவிலைப்படி உயர்வுக்கு பிறகு தற்போது மொத்த அகவிலைப்படி ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக உள்ளது. ஜனவரி முதல் ஜூன் சுழற்சிக்கான அகவிலைப்படி உயர்வு பெரிய அளவில் இல்லாததால் ஒன்று புள்ளி இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் மிகுந்த ஏமாற்றம் அடைந்தனர். தற்போது ஜூலை முதல் டிசம்பர் சுழற்சிக்கான அகவிலைப்படியில் அதிக உயர்வை அவர்கள் எதிர்பார்க்கின்றனர். அதற்கு மேலும் நம்பிக்கை அளிக்கும் வகையில் கடந்த மார்ச் மாதத்தில் அகில இந்திய தொழில்துறை தொழிலாளர்களுக்கான நுகர்வோர் விலை குறியீட்டு எண் சிறிது அதிகரித்துள்ளது. ஏழாவது ஊதிய குழு தொழிலாளர் அமைச்சகத்தின் கீழ் உள்ள தொழிலாளர் பணியகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் சிபிஐ ஐடபிள்யூ இண்டெக்ஸ் ஜீரோ புள்ளி இரண்டு சதவீதம் உயர்ந்து நூத்தி நாற்பத்தி மூணு ஆக உயர்ந்துள்ளது. ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளின்படி டிஏ அல்லது டிஆர் உயர்வு சிபிஐ ஐடபிள்யூவின் பனிரெண்டு மாத சராசரியை எடுத்துக்கொண்டு கணக்கிடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் வரையிலான சராசரியை அடிப்படையாக கொண்டு மதிப்பிடப்பட்ட அகவிலைப்படி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஜீரோ ஆறு சதவீதத்தை எட்டியுள்ளது. சிபிஐ ஐடபிள்யூ எண்ணிக்கை ஏப்ரல், மே மற்றும் ஜூனின் நிலையானதாக இருந்தால் அல்லது சற்று அதிகரித்தால் இந்த சராசரி ஐம்பத்தி ஏழு புள்ளி எண்பத்தி ஆறு சதவீதமாக உயரலாம். வழக்கமாக அகவிலைப்படி உயர்வு சதவீதம் அடுத்த முழு எண்ணாக முழுமையாக்கப்படும். அதாவது சராசரி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது சதவீதத்திற்கு மேல் இருந்தால் அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதமாக அதிகரிக்கலாம். அதே வேளையில் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது சதவீதத்திற்கும் குறைவாக இருந்தால் அகவிலைப்படி ஐம்பத்தி ஏழு சதவீதமாக மட்டுமே இருக்க முடியும். அதன்படி பார்த்தால் ஜூலை சுழற்சியில் அகவிலைப்படி இரண்டு அல்லது மூன்று சதவீத அதிகரிப்பு உறுதியானதாக கருதப்படுகிறது. இது ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் திட்டமிடப்பட்ட கடைசி அகவிலைப்படி உயர்வாகும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை ஏழாவது ஊதிய குழு தனது பதவி காலத்தை முடிக்கும். இது எட்டாவது ஊதிய குழு அமலுக்கு வருவதற்கு வழிவகுக்கும். இருப்பினும் முதலில் எதிர்பார்த்தபடி எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் செயல்படுத்துவதற்கு சாத்தியமில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இது போன்ற முக்கிய தகவல்களுக்கு நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். நன்றி.